அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது சிறப்பு வாய்ந்த எங்களோட கவலைகளை நீக்கக்கூடிய நபிமார்கள் ஓதிய அற்புதமான துஆக்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை யாரும் தட்டி விடாமல் கடைசி வர காட்டும் பாருங்கள். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பிரயோசனமானதாக இருந்து கொண்டிருக்குது. இந்த கவலை சும்மா சின்ன ஒரு விஷயத்துல மட்டும் வராது. இந்த கவலை லேசிப்பட்ட விஷயம் இல்லை. இந்த கவலை சும்மா நாங்கள் ஒருத்தரை இழந்துட்டோம் இந்த நேரத்தில் மட்டும் கவலை வராது. பல பல விதமான நிலைமைகள் எங்களை கவலை வரும். இப்படியாப்பட்ட விஷயங்களை பின்னுக்கால நான் சொல்லுகிறேன். அதுக்கு முன்னுக்கால இதற்குரிய 3 துஆக்களையும் ஆரம்பமாக பார்த்து கொண்டிருப்போம். முதலாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் வாஹிதில் அஹத் வ அதுஊக அல்லாஹும்ம பிஸ்மிக ஸமத் வ அதுஊக அல்லாஹும்ம பிஸ்மிகல் அஸீமில் வித்ரில்லதி மலஅல் அர்கான குல்லஹா இல்லா மா ஃபர்ரஜ்த அன்னி மா அம்சைது ஃபீஹி வ மா அஸ்பஹ்து ஃபீஹி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் வாஹிதில் அஹத் வ அதுஊக அல்லாஹும்ம பிஸ்மிக ஸமத் வ அதுஊக அல்லாஹும்ம பிஸ்மிகல் அஸீமில் வித்ரில்லதி மலஅல் அர்கான குல்லஹா இல்லா மா ஃபர்ரஜ்த அன்னி மா அம்சைது ஃபீஹி வ மா அஸ்பஹ்து ஃபீஹி. இரண்டாவது துஆ, சுப்ஹானல் வாஹிதில்லதி லைஸ கைரஹு இலாஹுன் சுப்ஹானல் கதீமில்லதி லா பாரிஅ லஹு சுப்ஹானத் தாயிமில்லதி லா நஃபாத லஹு சுப்ஹானல்லதி குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷானின் சுப்ஹானல்லதி யுஹ்யி வ யுமீது சுப்ஹானல்லதி ஹலக மா நரா வ மா லா நரா சுப்ஹானல்லதி அலிம குல்ல ஷைஇன் பிகைரி தஅலீம். சுப்ஹானல் வாஹிதில்லதி லைஸ கைரஹு இலாஹுன் சுப்ஹானல் கதீமில்லதி லா பாரிஅ லஹு சுப்ஹானத் தாயிமில்லதி லா நஃபாத லஹு சுப்ஹானல்லதி குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷானின் சுப்ஹானல்லதி யுஹ்யி வ யுமீது சுப்ஹானல்லதி மா லா நரா சுப்ஹானல்லதி அலிம குல்ல ஷைஇன் பிகைரி தஅலீம்.
الحمد لله الذي لا ينسى من ذكره، الحمد لله الذي لا يخيب من دعاه، الحمد لله الذي لا يكل من توكل عليه إلى غيره، அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹுவ சிகத்துனா ஹீன தன்கதிஉ அன்னல் ஹியலு. அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹுவ ரஜாஉனா ஹீன தசூஉ லுனூனுனா பிஅமாலினா. அல்ஹம்துலில்லாஹில்லதி யக்ஷிஃபு ضرனா இந்த கர்பனா. அல்ஹம்துலில்லாஹில்லதி யஜ்ஸி பில் இஹ்சானி இஹ்சானா. அல்ஹம்துலில்லாஹில்லதி யஜ்ஸி பிஸ்ஸப்ரி நஜாத்தன். அல்ஹம்துலில்லாஹில்லதி லா யன்சா மன் ذكره. அல்ஹம்துலில்லாஹில்லதி லா யகீபு மன் தஆஹு. அல்ஹம்துலில்லாஹில்லதி லா யகிலு மன் தவக்கல அலைஹி இலா கைரிஹி. அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹுவ சிகத்துனா ஹீன தன்கதிஉ அன்னல் ஹியலு. அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹுவ ரஜாஉனா ஹீன தசூஉ லுனூனுனா பிஅமாலினா. அல்ஹம்துலில்லாஹில்லதி யக்ஷிஃபு ضرனா இந்த கர்பனா. அல்ஹம்துலில்லாஹில்லதி யஜ்ஸி பில் இஹ்சானி இஹ்சானா. அல்ஹம்துலில்லாஹில்லதி யஜ்ஸி பிஸ்ஸப்ரி நஜாத்தன்.
இந்த துஆவை எந்த சந்தர்ப்பத்தில் ஓதணுமெண்டா, எங்களுக்கு ஏற்படக்கூடிய கவலைகளுடைய நேரத்தில். கவலைகள் வந்து பல விதமான முறையில் வரும். அடுத்தது வந்து எப்படியா நிலைமையிலண்டா, எங்களோட மனசு ஒரு விஷயத்தோடு இணைஞ்சிருக்கிறதால அப்படியே மனசு இறுக்கமாக இருக்கும். இது மூலம் எங்களுக்கு கவலை வரும். இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் வெளியாகி செல்வதற்கு. அடுத்தது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை சிந்திக்கிறதால எங்களோட உள்ளம் அப்படியே சங்கடமாகிடும். இந்த சங்கடமாகிறதால அப்படியே கவலைக்குள்ளாகும். இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் வெளியாகி செல்வதற்கு. அடுத்தது வந்து எதிர்காலத்துல நடக்கவே இல்லை, நடக்காத ஒரு விஷயத்துல எதிர்காலத்துல என்ன நடக்குமோ தெரியா, என்ன நடந்து விடுமோன்னு தெரியா, ஏதாச்சும் ஒரு விளைவு நடந்துடுமோன்னு பதற்றத்தோட கவலையோடு இருப்பாங்க. இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் உடனடியாக வெளியாகி செல்வதற்கு. அடுத்தது வந்து ஒருத்தர் பிஸ்னஸ் செய்வார், அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல முயற்சி செய்வார், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகல பயம் பதற்றம் வரும். இப்படியாப்பட்ட பதற்றம் கவலைகள் எல்லாம் வெளியாகி செல்வதற்கு. அடுத்தது வந்து எங்களோட மனசு ஆழ்ந்து இருக்கும். அப்படி என்றா நீண்ட நாளாக ஒரு வருஷமா 2 வருஷமா அப்படியே ஒரு விஷயத்தை நினைச்சு கொண்டு கவலையில எங்களோட மனசு அப்படியே ஆழ்ந்து கொண்டிருக்கும். இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் உடனடியாக வெளியாகி செல்லும். அதே போல கடந்த காலம் நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எல்லாம் ஒருத்தர் நினைச்சு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு வருந்தி கொண்டு இருக்கிறாரு. இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் வெளியாகிவிடும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. அது மட்டும் இல்லை, ஒருத்தர் வந்து ஒரு நல்ல ஒரு மனுஷன், ஒரு உண்மையான ஒரு மனுஷன், இவருடைய பெயர்ல குற்றம் சாட்டுறாங்க. அவர் செய்யாத ஒரு விஷயத்துக்கு குற்றம் சாட்டுறாங்க. இப்படி குற்றம் சாட்டி அவருக்கு வரக்கூடிய அந்த கவலைகள் இருக்குதே, இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் வெளியாகிடும். அது மட்டும் இல்லை, ஒருத்தர் வந்து நிரபராதி, ஒருத்தர் தவறு செய்யலைன்னு முடியாவிட்டு ஆனா அவர் மேல குற்றம் சாட்டுறாங்க, இவர் வந்து குத்தவாளி தான் அப்படி என்று. இது மூலம் வரக்கூடிய அந்த கவலை இருக்குதே பொல்லாதது. இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் வெளியாகிடும், அல்லாஹ் நீக்கி கொடுத்துடுவான். அது மட்டும் இல்லை, நிறைய வாப்பமாருக்கு இருக்கக்கூடிய கவலை தான், ஏண்ட மரணத்துக்கு பின்னுக்கால ஏண்ட மனைவி மக்களுக்கு என்ன ஆகிடுமோ என்று தெரியாம ஒரு பதற்றத்தோடு வரும் ஒரு கவலை இருக்குதே, தாங்க முடியாத கவலை, யோசிச்சு கொண்டே இருப்பாங்க இந்த கவலை மூலம். இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் வெளியாகிடும். அது மட்டும் இல்லை, கடன் எடுத்திருப்பாங்க, ஏலாத ஒரு கஷ்டத்துக்கு ஏலாத ஒரு நிலைமைக்கு கடன் எடுத்திருப்பாங்க. இந்த கடன் எடுத்ததுக்கு இந்த கடனை கெட்டி கொள்றதுக்கு தடுமாறிக்கொண்டு ஒரு கவலையோடு இருப்பாங்க. இந்த நிலைமை அந்தந்த சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் தெரியும் அந்த கவலையுடைய பாரதூரமான விஷயம். இந்த கவலை அவசரமாக நீங்கிடும். அது மட்டும் இல்லை, ஒருத்தர் கனவு கண்டிருப்பாரு, அந்த கனவுல தேவையில்லாத பயங்கரமான காட்சிகள் கண்டிருக்கும். இப்படியா கண்ட காட்சிகள் மூலம் அவங்களுக்கு பயம் ஏற்படும். இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கிடும். அடுத்தது வந்து தீவிர துன்பம், மன சோர்வு, இது மூலம் எங்களோட உடம்பு அப்படியே சோர்ந்து போகும். அது மட்டும் இல்லை, எங்களோட கல்பும் எங்களோட உள்ளமும் அப்படியே சோர்ந்து போகும் இந்த கவலையால, இந்த மன சோர்வால, இந்த துன்பத்தால. இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் வெளியாகிடும். அடுத்தது வந்து ஒரு முசீபத்து ஏற்படுறது மூலம் எங்களோட மனசு அப்படியே கவலைகள்ல மூழ்கிடும். இப்படியாப்பட்ட முசீபத்துகள் நீங்கிடும். அது மட்டும் இல்லை, இப்படியாப்பட்ட கவலையும் நீங்கிடும். அடுத்தது வந்து இப்ப நடக்கக்கூடிய சாதாரணமான சின்ன சின்ன கவலைகள் இருக்குதானே, இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் அல்லாஹு தாலா நீக்கி பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பான். அது மட்டும் இல்லை, ஒரு நபர், ஒரு மனுஷன், எங்களுக்கு ஒரு மனுஷனை இழக்கிறதால் எங்களுக்கு கவலை வரும். இப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனுஷரே, இப்படியாப்பட்டவராக இருந்தாரே, நல்ல ஒரு நிலைமையில் இருந்தாரே, இப்படியாப்பட்டவர் மரணிச்சிட்டாரு, இது மூலம் எங்களுக்கு கவலை வரும். இப்படியாப்பட்ட கவலைகள். அடுத்தது வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயம், எங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு செயல் நடக்க போகல ஒரு கவலை வருமா இல்லையா? இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கிடும். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு விருப்பமான, நாங்க நேசிச்ச, நாங்க விரும்பிய ஒரு பொருள், இதை இழக்கிறோம். இந்த நேரத்துல கவலை வருமா இல்லையா? இந்த கவலை கூட நீங்கிடும். அது மட்டும் இல்லை, பண வசதி குறையும் போக்கல அந்த கவலை இருக்குதே, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த கவலை இருக்குது பொல்லாதது. இப்படியாப்பட்ட கவலை எல்லாம் நீங்கிடும் இந்த துஆவை ஓதுவதன் மூலம். அடுத்தது வந்து விசாலமற்ற இடம், விசாலமற்ற இடவசதி இல்லை, இடவசதி இல்லாமல் இருக்குது. இது மூலம் கவலைகள் வரும். இப்படியாப்பட்ட கவலைகள் எல்லாம் அல்லாஹு தாலா உடனடியாக நீக்கிடுவான். அல்லாஹு தாலா அந்த கவலையை கொடுத்திடவே மாட்டான். அடுத்தது வாழ்வாதாரம், ரிஸ்க் தட்டுப்பாட்டின் மூலம் எங்களுக்கு வரக்கூடிய கவலைகள், இப்படியாப்பட்ட கவலைகள். அடுத்தது எதை கண்டாலும் எரிச்சலா இருக்குது, எதை கண்டாலும் வெறுப்பா இருக்குது, யாரை கண்டாலும் வெறுப்பு. இது மூலம் எங்களுக்கு கவலை வரும் தானே. இந்த கவலை என்று சொல்றது சும்மா லேசிப்பட்ட சின்ன ஒரு விஷயம் இல்லை. வாய்க்கு எங்களுக்கு சும்மா லேசா பேசுறது கேளும், அந்தந்த சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு விளங்கும் அந்த கவலையுடைய பாரதூரம். அதனால தான் சொல்லுறேன், விடுபடாம இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொண்டு வாங்க. அல்லாஹு தஆலா அவங்களுடைய கவலையை நீக்கி பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பான். நீங்க எதிர்பார்த்து சரி இருக்க மாட்டீங்க. யாருமே சொல்லித்தராத விஷயங்கள். இந்த துஆட பவர் என்ன தெரியுமா? நபிமார்களில் சிலர்கள் இந்த துஆவை ஓதி இருக்கிறாங்க. இந்த துஆவை ஓதி அவர்களும் பலன் கண்டிருக்கிறார்கள். அதனால நீங்களும் ஓதுங்க. சும்மா ஒரு நாள்ல ஓதி விடாம, கவலை வந்த நேரத்துக்கு மட்டும் ஓதி விடாம ஒவ்வொரு நாளும் ஓதி கொண்டு வாங்க. அப்பதான் இதனுடைய பவரும் இதனுடைய பலனையும் கண்டு கொள்றது கேளும். அடுத்து அல்லாஹு தாலா ரிஸ்குடைய வாயில திறந்து கொடுத்துடுவான். ஏனென்றா இந்த துஆல அல்லாஹ்வுடைய திருநாமங்களும் கலக்கப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுடைய திருநாமம் கலக்கப்பட்டு கேட்கக்கூடிய பிரார்த்தனை கூட கபூலாகுதண்டா சுபஹானல்லாஹ். அதனால தான் விடுபடாம ஓதுங்க. நீங்க யோசிக்கலாம், அடே இந்த துஆ பெரிய துஆவா இருக்குது, எனக்கு ஓத கஷ்டமே. இந்த விஷயத்தை விட இந்த துஆவை விட உங்களோட கவலை பெரியதா இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நிலைமையில உங்களுக்கு இந்த துஆ சிரிசி ஓதி கொண்டு வாங்க. கொஞ்ச நேரம் இந்த துஆக்களுக்காக வேண்டி, இந்த பிரார்த்தனைக்காக வேண்டி, இந்த குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டி கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. இன்றைக்கு துனியால எங்களுக்கு பணம் ஒன்று தான், வசதி ஒன்றும் தான், எங்களோட குடும்பத்தை நாங்கள் கவனிக்கணும் தான், எல்லாம் இருக்கணும். ஆனால் எங்களோட அமல் இபாதத்தையும் மெயினாக நாங்கள் செஞ்சு கொள்ளணும். ஏனெண்டா இந்த உலகத்தில் நாம் பிறக்கும்போது நாங்கள் தனிமையில தான் பிறந்தோம். நாங்கள் மரணிக்க போகலையும் நாங்கள் தனியே தான் இந்த கபருக்கு நாங்கள் போக போகிறோம். இந்த கபருடைய வாழ்க்கையில நாம் வெற்றி பெற்றோம் என்றா நாளை ஆஹிராவுலையும் வெற்றி, அரசுடைய நிலையிலும் வெற்றி. அப்படி நாங்கள் தோத்துட்டோம் என்ற அந்த கபருடைய வாழ்க்கையில ஆஹிராவுலேயும் தோல்வி, அரசுடைய நிலையிலும் தோல்வி. அருமையான பேரன்பு பெருமக்களே, ஒவ்வொரு நேரமும் இந்த மௌத்துடைய சிந்தனை எடுத்துக்கொண்டு வாங்க, எந்த ஒரு பாவமும் நடந்து விடாது. அடுத்தது இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க, அல் கல்உ சபபுஹுல் மஆசி, தேவையற்ற பயம், பதற்றம் மற்றும் கவலையினுடைய காரணம் எது தெரியுமா? இந்த கவலை, பதற்றம், தேவையற்ற பயங்கள் இப்படி வருவதற்கு காரணம் இந்த பாவம் தான் என்று சொன்னார்கள். இந்த பாவத்தின் மூலம் இப்படியாப்பட்ட விஷயங்கள் கூட நிகழும். இந்த கவலை வந்துடும், சும்மா அவசியம் இல்லாத கவலைகள் வந்துடும். இப்படியாப்பட்ட கவலைகள் நீங்கிறதுக்கு எங்களோட பாவமும் ஒரு காரணமா இருக்குது. பாவத்தை குறைத்து கொள்ளுங்க, அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செய்யுங்க, மன்னிப்பு தேடுங்க. அடுத்தது இந்த விஷயங்களை இந்த வீடியோவில் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ நீங்களும் பார்த்து பயன் பெறுவதோட உங்களோட குடும்பத்தில் இருப்பாங்க, உங்களோட சகோதர சகோதரிமா இருப்பாங்க, அல்லது உங்களோட குடும்பத்தில் யாராச்சும் இப்படி கவலைப்பட்டு கொண்டு பதற்றத்தோடு இருப்பாங்க, அவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க, அவங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லி கொடுங்க. அருமையான சீதேவிகளே, ஒரு விஷயத்த சொல்லணும். எந்த ஒரு நேரத்திலேயும் எந்த ஒரு இடத்திலேயும் எதையும் நினைச்சு கொண்டு வருந்த வானம், கவலைப்பட வானம். அனைத்து விவகாரங்களையும் அனைத்து பிரச்சினைகளையும் அனைத்து கவலைகளையும் அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சி விடுங்க. அதற்கான பதில விரைவில் நீங்க கண்டு கொள்வீங்க. அதற்கான ரகசியங்கள், அதற்கான ஒரு வெளிச்சத்தை அல்லாஹு தாலா சீக்கிரம் தந்து விடுவான். அடுத்தது இன்றைக்கு நாங்க யார் யாரோ இடத்துல எங்களோட கவலைகளை, எங்களோட சந்தோஷங்களை, எங்களோட மகிழ்ச்சிகளை, எங்களோட என்ன தேவை இருக்குதோ, எங்களோட என்ன கனவுகள் இருக்குதோ, எதிர்காலத்தில் இப்படியா நான் அமையணும் என்று இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வானம். இப்படி நீங்க சொல்றதால இந்த விஷயத்தின் மூலம் உங்களை இழிவாக்கி விடும். அடுத்தது அது மட்டும் இல்லை, உங்களை கஷ்டத்துல உள்ளாக்கிவிடும். இந்த விஷயங்கள் நீங்க சொல்றதின் மூலம் உங்களை கஷ்டத்துல தள்ளிவிடும். உங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் இருக்கிறானே, எங்களை படைத்த ரப்பு, இவனிடத்தில் உங்களோட கவலைகளை, உங்களோட மகிழ்ச்சிகளை, உங்களோட சந்தோஷங்களை, உங்களோட தேவைகள் இருக்கும், இப்படியாப்பட்ட கனவுகள் இருக்கும். இதே விஷயங்கள் ரப்பு இடத்துல கூறுங்க. ஏ அல்லாஹ், என்ட இப்படியாப்பட்ட கனவு இருக்குது, ஏ அல்லாஹ் இதை நீ சீராக்கி தந்துடு. ஏ அல்லாஹ், என்ட இப்படியாப்பட்ட தேவை ஒன்று இருக்குது, நீ இதை சீராக்கி தந்துடு. நிச்சயமாக அல்லாஹு தாலா சீராக்கி கொடுப்பான்.
தொடர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை கேட்டுக்கோங்க. அதே ஒன்று தான் எங்களோட துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம் மிகவும் முக்கியமான ஒரு நேரம் என்றா இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரமாக உங்களுடைய பிரார்த்தனைகளை ஆக்கிக்கோங்க. இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் கபூலாகுது. 40 நாள் ஒரு தேவையை, உங்களோட என்ன தேவை இருக்குதோ 40 நாள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வாங்க. அல்லாஹ் தாலா அந்த பிரார்த்தனையை கபூலாக்கி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.